வணக்கம், ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்
அப்படி மட்டமாக போட்டுக்கோங்க.
சார். இது வந்து
ஒரு டன் வருது.
இது சென்னை தமிழ்நாடு அரசு,
எத்தனை கிலோ?
சென்னையில் தமிழ்நாடு அரசு ஆபீஸ் இருக்கிறது.
பையன்
மீன் பண்ணை,
எவ்வளோ வராது?
இறால் பண்ணை,
7 கிலோவா? 7 கிலோவா?
மீன் பண்ணை, இறால் பண்ணை,
20 கிலோ வரும்.
மீன் பண்ணை, இறால் பண்ணைக்கு
நான் வாங்கி போகிறோம், நாங்கள் தெரியாத நீ போ.
கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம்.
நான் எடை போடுறேன், நான் எடை போடுறேன், கணக்கு பண்ணி அங்கே இருக்கல. நீ ஏற்றி நீ
சென்னை மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்.
நீ சொன்னது 13 14.
சென்னை மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்.
நாங்கள் வாங்கியிருக்கோம்.
இது வந்து எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை சார். இது
வேற போடணுமா? எங்க போடணும்?
மீன் பண்ணை, இறால் பண்ணை, மீன் பண்ணை, இறால் பண்ணை. சென்னை தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு மீன் பண்ணை, இறால் பண்ணைக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கின்னு போகிறாங்க.
டன்னுக்கு எத்தனை பை அது 300
கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருகிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சென்னை மாதவரத்தில் தாளித்து தருகிறோம். இது எது பயன்பாட்டு இருக்குன்னா, மீன் பண்ணை, இறால் பண்ணைக்கு வந்து இந்த சுண்ணாம்பு வந்து
நீ போடுங்க. நாங்கள் நீங்கள் எத்தனை மூட்டை ஏற்றுங்க ஏற்றுங்க, நாங்கள் அப்புறம் நீங்கள் தான் வண்டி வாடகை கொடுத்து கம்மியாக்கினா நீங்கள் தான் எடுத்துன்னு கொடுக்கணும்.
கால்சியம் சத்துக்கு மீன் பண்ணை, இறால் பண்ணைக்கு வந்து இது பயன்படுத்துவாங்க. Okay, thank you.